நம்ம தங்கமான புருஷன் நிற்கிறாரு.
அவரா பயங்கரமானவராச்சே.
கேட்போம் வரீங்களான்னு. எங்க தூரம் வா.
வாங்க தம்பி, என்ன இந்த பக்கம்?
சும்மா காத்து வாங்கலாம் தான்.
வரலங்குடி வாங்க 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 வாங்க.
வாங்க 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 வாங்க.
ஆ திறந்து விடா. என்ன எவ்வளோ என்ன ஏதுன்னு கேட்க மாட்டீங்க?
என்னடா கேட்ட?
எவ்வளோன்னு கேட்க மாட்டீங்களா? வண்டியில் எவ்வளோ மரம் குடி போனா எவ்வளோ வேணும் அப்படின்னு.
முதல்ல என் முன்னாடி வந்து இப்படி கேக்குறதே தப்பு.
எவ்வளோன்னு கேளுங்க, அப்பதான் எவ்வளோன்னு சொல்லிட்டு தான் திறக்க முடியும்.
10 ரூபா.
10 ரூபா. சரி வாங்க.
கத்தையா கொடுப்பாருன்னு பார்த்தா ஒத்தையா கொடுக்குறாரு.
ஆ ஆமா, வாங்க வாங்க வாங்க.
உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது. என்ன மனுஷன்
என்ன இது? அப்ப 20 ரூபா இன்னைக்கு கமிஷன் கலெக்ஷன்.
இன்னைக்கு கலெக்ஷன் எகிரிரும்.
துறங்க துறங்க வாங்க. 10 ரூபா 10 ரூபா எடுங்க முதல்ல.
இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
எடுங்க, சிரிக்காதீங்க. 10 ரூபா கேட்டேன்.
காசை குடியா என் ஜீன்ஸ்.
அம்மா அதை திறங்கம்மா. திறந்துறீங்களா? Very good
very குட்ரா.
10 ரூபா 10 ரூபா. சிரிக்கிறத விட்டு 10 ரூபா கொடுக்குங்க.
இருந்தாலும் கடலமுத்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டுப்பா.
ஸ்ட்ரிக்டா இல்லைன்னா உங்க முன்னால எல்லாம் உத்தியோகம் பார்க்க முடியுமா?
இங்க இருங்க 10 ரூபாயா? என்ன 90 போட்டுருக்கு காசுல? கோயில் காசு. இவர் கோயில் காசை கொண்டு வந்துட்டு அப்ப உண்டியல உள்ளது எல்லாத்தையுமே காலி பண்றது இவர் தான். ஆனா காலைல எந்திரிச்சு ஏங்க உண்டியல்ல இருந்த காசெல்லாம் காணுங்க, உண்டியல இருந்த காசெல்லாம் காணுங்க அப்படின்னு சொல்றது அப்படிதானே?
மாட்டிக்கிட்ட பங்கு.
ஐயா பேர் வந்து தங்கமான புருஷன்.
பேரை கேட்ட உடனே சும்மா அதறது இல்ல.
என்ன ஆமா, ஐயா பேர் வந்து தங்கமான புருஷன். ஆமா சாரிமா, சின்ன வீடியோ.
அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க மாமா.
ஹாய், இவங்கெல்லாம் நம்ம ஃபேன்ஸ். டேய் குட்டி புலி, உன் பேர் என்ன? ஏ இல்லடா, அவன் பேர் ஏதோ சொல்லுவாங்களே, குட்டி புலி. அப்ப கரெக்டாக தான்டா சொன்னேன்.
கரெக்டா சொன்னீங்க.
எப்படி? Okay, very good. வேற யார் வராங்களாம்மா உங்களுக்கு தெரிஞ்சவங்க?
அதெல்லாம் இல்லைங்க. இல்ல
பஸ்ஸுக்குன்னா சரி 10 ரூபா கொடுக்கலாம். இப்போ காருக்குல்ல கொஞ்சம் டீசல் அதிகமாக தேவைப்படும்.
ஓ, நீ அப்படி வரியா?
என்ன சிரிக்கிறீங்க? பதில் சொல்லுங்க.
How do I tell you?
ஐயா வந்து டிராப் பண்ணியாச்சு. எங்க இறங்கியிருக்கோம்?
பேங்க் முக்கு.
பேங்க் முக்கு. கரெக்டா டீட்டெயிலாக சொல்லுவோம்ல நாங்க. சரி போயிட்டு வரீங்களா? ஐயா வந்து மிகப்பெரிய பாடகர். என்ன உண்மைதானே? சொல்லுங்க. நான் ஒரு பாடகர்னு சொல்லுங்க.
நீங்க ஒரு
பாடல் பாட்டுக்காரன்.
பாடல், நீங்க ஒரு பாடகர் சொல்லுங்க.
பாடகர் பாடகர்.
ஆமா.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ.
என்ன மிரட்டி சொல்ற மாதிரி இருக்கு. உண்மையாவே மிகப்பெரிய பாடகர் இவரு. கருப்புசாமி கோயில் பூசாரி. அவர் பேர் தங்கமான புருஷன். ஆமா, ஆமான்ங்கிறார். அதுக்கும் தங்கமான புருஷன்னா ஆமான்னு சொல்றாருன்னா அப்ப அந்த அளவுக்கு எப்படி நான் அவரை ட்ரிகர் பண்ணி வச்சிருக்கேன்னு நீங்க புரிஞ்சுக்கோங்க. இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ நீங்க பாத்தீங்களான்னு தெரியல. அந்த வீடியோ ஞாபகம் இருக்கா?
மறக்க முடியாத நாள்
இருக்கா முருகசாமியார், இது ரஜினி.
அந்த வீடியோ? ரஜினி வா, அதெல்லாம் ஞாபகம் இருக்கீங்களா? முறுக்கு சாமியார் ரஜினி, முறுக்கு சாமியார்னு ஒரு வீடியோ போட்டோம். அதுல நம்ம ஆளு, நம்ம ஐயா ஃபேமஸ்.
நான் வேர்ல்டு பூரா ஃபேமஸ்.
உண்மையான பேர் என்னன்னா என்ன யோசிக்கிறீங்க? உங்க பேர் என்ன?
மல்லையா கவுண்டர்.
என்னது?
மல்லையா கவுண்டர்.
மலையா கவுண்டர் அவர் பேரு. ஆனா அவர் வீடியோ மூலியமா தங்கமான புருஷன் சொல்லி ஃபேமஸ் ஆயிட்டாரு. என்ன இப்ப எங்க பார்த்தாலும் என்ன தங்கமான புருஷன் அவ்வளவுதானா, வீடியோ போடலையா, தங்கமான புருஷனை வச்சு வீடியோ போடலையா அப்படின்னு கேட்டுட்டு இருப்பாங்க. நான் வேணா இன்னொரு மாற்று கல்யாணம் பண்ணி தங்கமான புருஷனை நான் புருஷனாவே ஆக்கிறேன் அப்படின்னு சொல்லி வச்சிருக்கேன். ஓகே, ரொம்ப நன்றி. நம்ம அடுத்த வீடியோல ஐயா வச்சு ஜம்முன்னு ஒரு பாட்டு கேட்கலாம். என்னங்கய்யா?
ஓகே.
என்ன பாட்டு கேட்கலாம்?
ஏன் பிறந்தாய் மகன்.
ஏன் பிறந்தாய் மகன் என்ன? சரி, கொஞ்சம் நல்ல நல்ல ஒரு வைபான பாட்டா சொல்லுங்க.
பங்கு yes, change the song.
Vibe
ஒரு பாட்டா?
வைபான ஒரு வார்த்தை மட்டும் சொல்லுங்க போதும். அம்மா நினைப்பாங்க, ஏன்டா இவன் வண்டியில ஏறணும், நான் பாட்டுக்கு நடந்தே போயிருப்பேனே அப்படின்னு நினைக்கிறாங்க.
நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
அது மட்டும் சொல்லுங்க, கிளம்பிடுவோம். சொல்லிச்சுக்கோங்க நல்லா.
காளியம்மா மேல காளியம்மா.
காளியம்மா பாட்டு போட்டுருவோம். ஓகே, சரி, ரொம்ப நன்றி. நம்ம அடுத்த நிகழ்வுல சந்திப்போம். இந்தாங்க, நீங்க கொடுத்த 10 ரூபா. இந்தாங்க. என்ன வாங்குறீங்க?
வச்சுக்கா.
அப்ப எதுக்கு வாங்குறீங்க? வச்சுக்க.
அங்கே சொல்றதுக்கா?
சரி, இந்தாங்க.
வச்சுக்கோ நீ.
யோசிக்கிறது, ஆகா இவன்ட்ட என்ன சொல்லலாம், வாங்கினாலும் திட்டுறான், வாங்கலைனாலும் திட்டுறான்.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
சரிங்க, போயிட்டு வாங்க. ரொம்ப நன்றி. இந்தாங்க, இன்னைக்கு 10 ரூபா.
Meanwhile.
சரி, போயிட்டு வாங்க. என்ன அடிக்கிறீங்க டம்மு டம்முன்னு? திறந்து போங்க. தேடுறாரு எங்க? அதான் அதான் அப்படி நீங்க திறந்துங்க. அந்த அதை இழுங்க. இன்னைக்கு அடிச்சு ஒட்டச்சு 100. அதை இழுங்க தாத்தா, இழுங்க. அப்படி இழுங்க. இப்போ திறங்க. இது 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 இதை திறங்க. இழுங்க. Very good.
What?
ஒட்டாச்சுடா.
தங்கமான புருஷன்.
சும்மாவா?
அதான் வர்கீஸ்.
இறங்கி இறக்கி விடவா? இறக்கி விடவா? அவர் அன்றாயிரம் பாருங்க. Very good, super.
வேட்டி கட்டு வெயிட்டா இருந்தா தாண்டி அவன் விலகி ஓடுவான்.
ஆ, எப்படி ஜம்முன்னு இருந்துச்சா நம்ம காரு? ஆ, என்ன திரும்பி பக்கம் வர போயிட்டே இருக்காரு. ஏங்க
மட்டா மாமே.
தங்கமான பத்திங்களா?